பிரபாகரன் பெயரை உச்சரிக்கும் போதும் பிரபாகரனுடைய புரட்சி மொழிகளை சொல்கிற போதும் இளைஞர்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள், உற்சாகம் அடைகிறார்கள். சாதி மத உணர்ச்சியை கடந்து பிரபாகரன் பேராற்றலின் கீழே ஒன்றிணைகிறார்கள் தமிழ் இளைஞர்கள். இது அவனுக்கு அச்சத்தை தருது. அதனால என்ன செய்யறான்? அடான் அடிக்கிறான். பயங்கரவாதி, பிரிவினைவாதி, தீவிரவாதி. நீ எந்த வாதியும் சொல்லு, எங்கள் தலைவன் பிரபாகரன் தான். என் அன்பு பிள்ளைகளுக்கு ஒன்று சொல்லுவேன், இதுவரை நான் அப்படி சொன்னதில்லை. நம் இதயத்தில் தலைவரை நிறைத்து வைத்திருப்பது போல இனி எங்கும் நிறைக்கிறோம். வீட்டு வரவேற்புல, அலைபேசியில, நெஞ்சில பச்சை குத்துவியா, கையில குத்துவியா, அது எனக்கு தெரியாது. உந்தூர்லையா இருசக்கரமா, அதுல தலைவர் படம். கார் மயில் உண்டா, அதுல தலைவர் படம். எல்லா இடத்திலும் திருமண அழைப்பிதழா, எந்த அழைப்பிதழா தலைவர் படம். என்னதான் இவர்கள் செய்வார்கள் என்று பார்ப்போம்.